சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 29. கடன். இரக்கம் காட்டுவோர் தமக்கு அடுத்திருப்பவருக்கு கடன் கொடுக்கின்றனர். பிறருக்கு உதவி செய்வோர் கட்டளைகளை கடைபிடிக்கின்றனர். அடுத்திருப்பவருக்கு அவருடைய தேவைகளில் கடன் கொடு. உரிய காலத்தில் பிறருடைய கடனை திருப்பிக் கொடு. சொல் தவறாதே. அடுத்தவர் மீது நம்பிக்கை வை. உனக்கு தேவையானதை எப்போதும் நீ கண்டடைவாய். வாங்கின கடனை கண்டெடுத்த பொருள் போல பலர் கருதுகின்றனர். தங்களுக்கு உதவியோருக்கு தொல்லை கொடுக்கின்றனர். கடன் வாங்கும் வரை கடன் கொடுப்பவரின் கையை முத்தமிடுவர். அடுத்திருப்பவரின் செல்வத்தை பற்றி தாழ்ந்த குரலில் பேசுவர். திருப்பி கொடுக்க வேண்டிய போது காலம் தாழ்த்துவர். பொறுப்பற்ற சொற்களை கூறுவர். காலத்தின் மேல் குறை காண்பர். அவர்கள் கடனை திருப்பி கொடுக்க முடிந்தாலும் பாதியை கொடுப்பதே அரிது. அதையும் கண்டெடுத்த பொருள் என்றே எண்ணிக்கொள்வர். இல்லையேல் கடனை திருப்பி தராமல் ஏமாற்றி விடுவர். இவ்வாறு தாமாகவே எதிரியை உண்டாக்கிக் கொள்வர். சாபத்தையும் வசை மொழியையும் திருப்பிக் கொடுப்பர். மாண்புக்கு பதிலாக இகழ்ச்சியை தருவர். பலர் கடன் கொடாமல் இருந்தது தீய எண்ணத்தினால் அன்று, காரணமின்றி ஏமாற்றப்படலாமோ என்னும் அச்சத்தினால்தான். தருமம். தாழ்நிலையில் இருப்போர் குறித்து பொறுமையாயிரு. நீ இடும் பிச்சைக்காக அவர்கள் காத்திருக்கும்படி செய்யாதே. கட்டளையை முன்னிட்டு ஏழைகளுக்கு உதவி செய். தேவையின் போது அவர்களை வெறுங்கையராய் திருப்பி அனுப்பாதே. பணத்தை உன் சகோதரர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ செலவிடு. அழிந்து போகும்படி அதை கல்லுக்கு அடியில் மறைத்து வைக்காதே. உன்னத இறைவனின் கட்டளைப்படி உன் செல்வத்தை பயன்படுத்து. அது பொன்னிலும் மேலாக உனக்கு பயனளிக்கும். உன் களஞ்சியத்தில் தருமங்களை சேர்த்துவை. அவை எல்லா தீமை நின்றும் உன்னை விடுவிக்கும். வலிமையான கேடயத்தையும் உறுதியான ஈட்டியையும் விட அவை உன் பகைவரை எதிர்த்து உனக்காக போராடும். பிணை. நல்ல மனிதர் தமக்கு அடுத்திருப்பவருக்கு பிணையாய் நிற்பர். வெட்கம் கெட்டோர் அவர்களை கைவிட்டு விடுவர். பிணையாளர் செய்த நன்மைகளை மறவாதே. அவர்கள் தங்கள் வாழ்வையே உனக்காக தந்துள்ளார்கள். பாவிகள் பிணையாளர் செய்த நன்மைகளை அழிக்கிறார்கள். நன்றி கெட்டவர்கள் தங்களை விடுவித்தவர்களையே கைவிட்டு விடுவார்கள்.
பிணையாய் நின்றதால் செல்வர் பலர் சீரழிந்தனர். திரைக்கடல் போல் அலை கழிக்கப்பட்டனர். அது வலிய மனிதரை வெளியே துரத்தியது. அயல் நாடுகளில் அலையச் செய்தது. பயன் கருதி தங்களையே பிணையாளர் ஆக்கிக் கொண்ட பாவிகள் தங்களையே தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்கிறார்கள். உன்னால் முடிந்தவரை அடுத்தவருக்கு உதவு. நீயே விழுந்து விடாமல் எச்சரிக்கையாயிரு. விருந்தோம்பல். வாழ்வின் அடிப்படை தேவைகள் ஆவன: தண்ணீர், உணவு, உடை, மானம் காக்க வீடு. அடுத்தவர் வீட்டில் உண்ணும் அறுசுவை உணவை விட தன் கூரைக்கு அடியில் வாழும் ஏழையின் வாழ்வே மேல். குறைவோ நிறைவோ எதுவாயினும் இருப்பதைக் கொண்டு மன நிறைவு கொள். அப்போது உன் வீட்டாரின் பழிச்சொற்களை நீ கேட்க மாட்டாய். வீடு வீடாய் செல்வது இரங்கத்தக்க வாழ்க்கை. இத்தகையோர் போய் தங்கும் இடத்தில் பேசவும் துணிய மாட்டார்கள். நீ விருந்தோம்பி பருக கொடுத்தாலும் செய்நன்றி பெறமாட்டாய். மேலும் பின்வரும் கடுஞ்சொற்களையே கேட்பாய். அந்நியனே, வா இங்கே, உணவுக்கு ஏற்பாடு செய். ஏதாவது உன் கையில் இருந்தால் எனக்கு உண்ணக் கொடு. அந்நியனே, மாண்புடையோர் முன்னிலையிலிருந்து வெளியே போ. என் சகோதரன் என்னுடன் தங்குகிறான். எனக்கு வீடு தேவை. வீட்டாரின் கடுஞ்சொல்லும் கடன் கொடுத்தோரின் பழிச்சொல்லும் அறிவுள்ள மனிதரால் தாங்க முடியாதவை. அதிகாரம் 30. பிள்ளை வளர்ப்பு. தம் மகனிடம் அன்பு கொண்டிருக்கும் தந்தை அவனை இடைவிடாது தண்டிப்பார். அப்போது அவர் தம் இறுதி நாட்களில் மகிழ்வோடு இருப்பார். தம் மகனை நன்னெறியில் பயிற்றுவிப்பவர் அவனால் நன்மை அடைவார். தமக்கு அறிமுகமானவர்களிடையே அவனை பற்றி பெருமைப்படுவார். தம் மகனுக்கு கல்வி புகட்டும் தந்தை எதிரியை பொறாமை அடைய செய்கிறார். தம் நண்பர்கள் முன் அவன் பொருட்டு பெரும் மகிழ்ச்சி அடைவார். அவனுடைய தந்தை இறந்தும் இறவாதவர் போல் ஆவார். ஏனெனில் தம் போன்றவனை தமக்கு பின் விட்டு சென்றுள்ளார். தாம் வாழ்ந்தபோது தந்தை மகனை பார்த்தார், மகிழ்ந்தார். தம் இறப்பிலும் அவர் வருத்தப்படவில்லை. தம் எதிரிகளை பழிவாங்குவனை, தம் நண்பர்களுக்கு கைமாறு செய்பவனை அவர் விட்டு சென்றுள்ளார். தம் மகனுக்கு மிகுதியாக செல்லம் கொடுப்பவர் அவன் சினுங்குவதற்கெல்லாம் உள்ளம் உளைவார். அவன் சிறு கூச்சலிடும் போதெல்லாம் அவர் கலக்கம் அடைவார். பயிற்றுவிக்கப்படாத குதிரை முரட்டுத்தனம் காட்டுகின்றது. கட்டுப்பாடில்லாத மகன் அடக்கமற்றவன் ஆகிறான். உன் குழந்தைக்கு செல்லம் கொடு, அது உன்னை அச்சுறுத்தும். அதனுடன் விளையாடு, அது உன்னை வருத்தும். அதனுடன் சேர்ந்து சிரிக்காதே, இல்லையேல் நீயும் சேர்ந்து துன்புறுவாய்.
இறுதியில் அல்லல் படுவாய். இளைஞனாய் இருக்கும் போதே அவனுக்கு அதிகாரம் கொடுக்காதே. அவனுடைய தவறுகளை கண்டு கொள்ளாமல் இராதே. இளைஞனாய் இருக்கும் போதே அவனை அடக்கி வளர். சிறுவனாய் இருக்கும் போதே அவனை அடித்து வளர். இல்லையேல் அவன் அடங்காதவனும் கீழ்ப்படியாதவனுமாக மாறுவான். அவனால் உனக்கு மன வருத்தமே உண்டாகும். உன் மகனுக்கு நற்பயிற்சி அளி. அவனை பயன்படுத்த முயற்சி செய். அப்போது அவனது வெட்கங்கெட்ட நடத்தையால் நீ வருந்த மாட்டாய். உடல் நலம். உடல் நலமும் வலிமையும் கொண்ட ஏழையர் நோயுற்ற செல்வரினும் மேலானோர். உடல் நலமும் உறுதியும் பொன்னை விட சிறந்தவை. கட்டமைந்த உடல் அளவற்ற செல்வத்தினும் சிறந்தது. உடல் நலத்தை விட உயர்ந்த செல்வம் இல்லை. உள்ள மகிழ்ச்சியை விட மேலான இன்பமில்லை. கசப்பான வாழ்க்கையை விட சாவே சிறந்தது. தீராத நோயை விட நிலைத்த ஓய்வே உயர்ந்தது. மூடிய வாய் மீது பொழிந்த நல்ல பொருட்கள் கல்லறையில் வைத்த உணவு படையல் போன்றவை. காணிக்கையால் சிலைக்கு வரும் பயன் என்ன? அது உண்பதும் இல்லை, நுகர்வதும் இல்லை. ஆண்டவரால் தண்டிக்கப்படுவோரும் இதை போன்றோரே. கன்னிப்பெண்ணை அன்னகன் அணைத்து பெருமூச்சு விடுதல் போல் அவர்கள் கண்ணால் காண்கிறார்கள், பெருமூச்சு விடுகிறார்கள். மகிழ்ச்சி. உன் உள்ளத்திற்கு வருத்தம் விளைவிக்காதே. உன் திட்டங்களால் உன்னையே துன்பத்துக்கு உட்படுத்தாதே. உள்ள மகிழ்ச்சியே மனிதரை வாழ வைக்கிறது. அக மகிழ்வே மானிடரின் வாழ்நாளை வளரச் செய்கிறது. உன் உள்ளத்திற்கு உவகை ஊட்டு. உன்னையே தேற்றிக்கொள். வருத்தத்தை உன்னிடமிருந்து தொலையில் விரட்டிவிடு. வருத்தம் பலரை அழித்திருக்கிறது. அதனால் எவ்வகை பயனும் இல்லை. பொறாமையும் சீற்றமும் உன் வாழ்நாளை குறைக்கும். கவலை உரிய காலத்திற்கு முன்பே முதுமையை வருவிக்கும். மகிழ்ச்சியான நல்ல உள்ளம் உணவுப் பொருட்களை சுவைத்து இன்புறுகிறது. அதிகாரம் 31. செல்வம். செல்வத்தின் மீதுள்ள விழிப்பு உடலை நலியச் செய்கிறது. அதை பற்றிய கவலை உறக்கத்தை துரத்தி அடிக்கின்றது. கவலை நிறைந்த விழிப்பு ஆழ் துயிலை கெடுக்கின்றது. கொடிய நோய் உறக்கத்தை கலைக்கிறது. செல்வம் திரட்ட செல்வர் கடுமையாய் உழைக்கின்றனர். தம் ஓய்வின் போது இன்பத்தில் திளைக்கின்றனர். ஏழைகள் கடுமையாய் உழைத்தும் வறுமையில் வாழ்கிறார்கள். ஓய்வின் போது தேவையில் உழல்கிறார்கள். பொன்னை விரும்புவோர் நீதியை கடைப்பிடியார். மேன்மையை நாடுவோர் அதனாலேயே நெறி பிறழ்வர். பொன்னை முன்னிட்டு பலர் அழிவுக்கு ஆளாயினர். அவர்கள் அழிவை நேரில் எதிர்கொண்டனர். அதன் மீது பேராவல் கொள்வோர்க்கு அது ஒரு தடைக்கல். அறிவிலிகள் அனைவரும் அதனால் பிடிபடுவர். குற்றமில்லாது காணப்படும் செல்வர் பேறு பெற்றோர். அவர்கள் பொன்னை நாடி போவதில்லை. இத்தகையோர் யார்? அவர்களை பேறு பெற்றோர் எனலாம். ஏனெனில் அவர்கள் தங்கள் மக்களிடையே வியக்கத்தக்கன செய்திருக்கிறார்கள். பொன்னால் சோதிக்கப்பட்டு நிறைவுள்ளவராய் காணப்பட்டோர் யார்? அவர்கள் அதிலே பெருமை கொள்ளட்டும். தவறு செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்திருந்தும் தவறு செய்யாமல் விட்டவர் யார்? தீமை புரியக்கூடிய சூழ்நிலை இருந்திருந்தும் தீமை புரியாமல் விட்டவர் யார்? இத்தகையோருடைய சொத்து நிலையாயிருக்கும். இஸ்ரயேலர் கூட்டம் அவர்களுடைய தருமங்களை எடுத்துரைக்கும். விருந்து. அறுசுவை விருந்து உண்ண அமர்ந்திருக்கிறாயா? அதன் மீது பேராசை கொள்ளாதே. நிறைய பண்டங்கள் உள்ளன என வியக்காதே. பேராசை படைத்த கண் தீயது என நினைத்துக்கொள். படைக்கப்பட்டவற்றுள் கண்ணை விட கெட்டது எது? அதனால்தான் எல்லா கண்களினின்றும் நீர் வடிகிறது. காண்பவை மீதெல்லாம் கையை நீட்டாதே. பொது ஏனத்திலிருந்து உணவை எடுக்கும் போது அடுத்தவரை நெருக்காதே. உனக்கு அடுத்திருப்பவரின் தேவைகளை உன்னுடையவற்றை கொண்டே அறிந்து கொள். எல்லாவற்றிலும் அடுத்திருப்பவர்களை பற்றி கருத்தாயிரு. உனக்கு முன் வைக்கப்பட்டவற்றை பண்புள்ள மனிதர் போன்று சாப்பிடு. பேராசையோடு விழுங்காதே, இல்லையேல் நீ வெறுக்கப்படுவாய். நற்பயிற்சியை முன்னிட்டு உண்டு முடிப்பதில் முதல்வனாயிரு. அளவு மீறி உண்ணாதே, இல்லையேல் அடுத்தவரை புண்படுத்துவாய். பலர் நடுவே நீ பந்தியில் அமர்ந்திருக்கும் போது மற்றவருக்கு முன் நீ உண்ணத் தொடங்காதே. நற்பயிற்சி பெற்றோருக்கு சிறிது உணவே போதுமானது. படுத்திருக்கும் போது அவர்கள் அரும்பாடுபட்டு மூச்சு விடமாட்டார்கள். அளவோடு உண்பதால் ஆழ்ந்த உறக்கம் வருகிறது. அவர்கள் வைகறையில் துயில் எழுகிறார்கள். உயிரோட்டம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். தூக்கமின்மை, குமட்டல், கடும் வயிற்றுவலி ஆகியவை அளவின்றி உண்பவருக்கு உண்டாகும். மிகுதியாக உண்ணுமாறு நீ கட்டாயப்படுத்தப்பட்டால் இடையில் எழுந்து போய் வாந்தி எடு. அது உனக்கு நலம் பயக்கும். குழந்தாய், நான் சொல்வதை கேள். என்னை புறக்கணியாதே. கடைசியில் நான் சொல்வதன் பொருளை கண்டு உணர்வாய். உன் செயல்கள் எல்லாவற்றிலும் சுறுசுறுப்பாயிரு. அப்பொழுது எந்த நோயும் உன்னை அணுகாது. தாராளமாக விருந்து ஓம்புவோரை மனிதர் புகழ்வர். அவர்களுடைய ஈகைக்கு மானிடர் பகரும் சான்று நம்பத்தக்கது. கஞ்சத்தனமாக உணவு படைப்போரை பற்றி நகரே குறை கூறும். அவர்களுடைய கஞ்சத்தனத்திற்கு மனிதர் பகரும் சான்று முறையானது. திராட்சை ரசம். திராட்சை ரசம் அருந்துவதால் உன் ஆற்றலை காட்ட முயலாதே. திராட்சை ரசம் பலரை அழித்திருக்கிறது. இரும்பின் உறுதியை சூளை பரிசோதிக்கின்றது. செருக்குற்றோரின் பூசல்களில் அவர்களின் உள்ளத்தை திராட்சை ரசம் பரிசோதிக்கின்றது. திராட்சை ரசத்தை அளவோடு குடிக்கின்ற போது அது மனிதருக்கு வாழ்வை அளிக்கின்றது. திராட்சை ரசம் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? மானிடரின் மகிழ்வுக்காக அது படைக்கப்பட்டது. உரிய நேரத்தில் அளவோடு அருந்தப்படும் திராட்சை ரசம் உள்ளத்திற்கு இன்பத்தையும் மனதிற்கு மகிழ்வையும் அளிக்கின்றது. அளவுக்கு மீறி அருந்தப்படும் திராட்சை ரசம் சினத்தையும் பூசலையும் தூண்டிவிடுகின்றது.
மனக்கசப்பையும் விளைவிக்கிறது. அறிவீலிகள் தங்களுக்கே கேடு விளைவிக்கும்படி குடிவெறி அவர்களின் சீற்றத்தை தூண்டி விடுகின்றது. அவர்களின் வலிமையை குறைக்கிறது. அவர்கள் காயம்பட நேரிடுகிறது. திராட்சைரசம் பரிமாறப்படும் விருந்தில் உனக்கு அடுத்திருப்பவரை கடிந்து கொள்ளாதே. அவர்கள் மகிழ்ந்திருக்கும்போது அவர்களை இகழாதே. அவர்களை பழித்து பேசாதே. கடனை திருப்பி கேட்டு அவர்களை தொல்லைப்படுத்தாதே. ஆண்டவரின் அருள்வாக்கு.